ரேபீஸ்க்கு மருந்து கிடையாது. ஒன்ஸ் ரேபீஸோட அறிகுறிகள் வந்ததுன்னா நூறு பர்சன்ட் மரண உறுதி. ஆனால் ஜென்ரலாக rabies நாய் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்து நாளில் இறந்துடும். அந்த நாய்க்கு rabies அஃபெக்டட் நாயாக இருந்ததுன்னா பத்தே நாள் தான் அதோட டைம். வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ரேபீஸ்க்கு மருந்து கிடையாது. ஒன்ஸ் ரேபீஸோட அறிகுறிகள் வந்ததுன்னா நூறு பர்சன்ட் மரண உறுதி. ஆனால் ஜென்ரலாக rabies நாய் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்து நாளில் இறந்துடும். அந்த நாய்க்கு rabies அஃபெக்டட் நாயாக இருந்ததுன்னா பத்தே நாள் தான் அதோட டைம். வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நாய்க்கு rabies அஃபெக்ட் ஆயிருக்கணும், அந்த நாய் கடிச்சாதான் rabies வரும். நாய் கடிச்சாலே rabies வந்துடும், எல்லா நாயும் சாவடி அப்படின்றது கரெக்ட். நாய்கள் மட்டும் ரேபீஸை பரப்புறது. rabies வந்து பார்த்தீங்கன்னா நாய்களை தாண்டி பூனைகள் பரப்புது, நரிகள் பரப்புது, ஜாக்கல்ஸ் பறக்குது. அதே மாதிரி நம்மளோட இவங்க இருக்காங்களே, இப்போ உங்களை கடிக்குது என்ன கடிக்குதுன்னா காலில் கடிக்கும். ஏன்னா நம்ம ஹைட்டு கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்களை அட்டாக் பண்ணும்போது டைரெக்டாக அது ஹைட் எங்கே போய் வரும் அப்படின்னா இந்த கழுத்து மூஞ்சி பகுதி. அப்போ வந்து குழந்தைங்களாம் இந்த கழுத்தில் மூஞ்சிலலாம் கடிக்கும் போது இங்கே முக்கியமான ரத்த குழாய்கள் போகுது. அனிமலுக்குன்னு தனியாக மினிஸ்ட்ரி இருக்குது, அனிமலுக்கு தனியாக வெல்ஃபேர் இருக்குது, அனிமலுக்குன்னு தனியாக என்ஜிஓஸ் இருக்குது. அப்போது அவங்களாம் இத்தனை நாள் வந்து ஏன் இந்த தெருநாய்களுக்கு rabies தடுப்பூசிகள் கரெக்டான முறையில் போடப்படலை? எத்தனை தான் கொல்லுவீங்க? யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? பூனை நோயை பரப்பாதுன்னு நினைக்கிறீங்களா? எலி நோயை பரப்பாதுன்னு நினைக்கிறீங்களா? பறவை நோயை பரப்பாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் rabies எங்கே திரும்பினாலுமே நாய், தெரு நாய்கள் rabies அப்படி இப்படின்ட்டு எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா rabies பொறுத்த வரைக்கும் நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது எனக்கு எஸ்ஏ கொஸ்டின், ஓகேங்களா? rabies அப்படின்றது ஒரு எஸ்ஏவே கொஸ்டின். ஸோ மெயினாக நம்ம வந்து நம்ம அதே கதை எதுவும் இல்லை, அந்த மாதிரி கதையை ஆரம்பிச்சிட்டோம் நாய்கள் அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாய்கள் மட்டும் ரேபீஸை பரப்புறது இல்லை. rabies வந்து பார்த்திங்கன்னா நாய்களை தாண்டி பூனைகள் பரப்புது, நரிகள் பரப்புது, ஜாக்கல்ஸ் பறக்குது. அதே மாதிரி நம்மளோட இவங்க இருக்காங்களே வவ்வால், வவ்வாலும் பரப்பும். ஸோ இது மாதிரி எல்லா விலங்குகளுமே வந்து ரேபீஸை பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் வந்து நாய்கள் ரொம்ப அதிகமாக பேசப்படுது. ஏன்னா நாய்களோட வந்து கான்டாக்ட்ஸ் மனுஷங்களுக்கு அதிகம். நம்ம யாரும் வவ்வாலை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்ன வவ்வால் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க மாட்டோம், ஓகேங்களா? ஆனால் நாய்கள் இருந்தபோது நம்ம பிஸ்கெட் போடுவோம், புற போடுவோம், அதுங்க கூட ஜாலியாக ஒரு மிங்கிலிங்கில் இருப்போன்றதுனால நாய்கள்லேருந்து rabies நம்மளுக்கு பரவுறதுன்றது ஒரு காமன் டேர்ம் ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போ இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பேசும் பொருளாகிடுச்சுன்னா, ஒரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாய்களே இருக்கக்கூடாது, நாய்களை ஒழிச்சிடணும் அப்படின்ற லெவலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து டாக் லவர்ஸ், பெட் லவர்ஸ்ன்றவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, நாய்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மருத்துவராக நம்ம வந்துட்டு என்ன ஆங்கிளில் பார்க்குறோம் வந்து நாய்கள்னால வரக்கூடிய வி விஷயங்கள் என்ன அப்படின்னு எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த rabies பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பேசுகிறோம். ஏன் அதை மெயினாக பேசுகிறோம் அப்படின்னா, ரேபீஸ்க்கு மருந்து கிடையாது. ஒன்ஸ் ரேபீஸோட அறிகுறிகள் வந்ததுன்னா நூறு பர்சன்ட் மரண உறுதி. ஓகே, ஸோ இதனால தான் அந்த rabies வந்து அவ்வளோ ஒரு டேஞ்சராக நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் மருத்துவராக. இன்னொரு பெரிய விஷயம் வந்து rabies பற்றி மற்ற நோய்களை தாண்டி பேசுகிறதோட ரேபி நாயோட இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடி. இப்போது நம்மளை உங்களை கடிக்குது, என்ன கடிக்குதுன்னா காலில் கடிக்கும். ஏன்னா நம்ம ஹைட்டு கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்களை அட்டாக் பண்ணும்போது டைரெக்டாக அது ஹைட் எங்கே போய் வரும் அப்படின்னா இந்த கழுத்து மூஞ்சி பகுதி. அப்போ குழந்தைங்களை ஈஸியாக தள்ளியே விட்டுற முடியும், நம்மளை தள்ளி விட முடியாது, கொஞ்சம் மாடு சைஸில் இருக்கும். ஆனால் குழந்தைய தள்ளும் போது ஈஸியாக தள்ளிடுது. அப்போ வந்து குழந்தைங்களாம் இந்த கழுத்தில் மூஞ்சிலலாம் கடிக்கும் போது இங்கே முக்கியமான ரத்த குழாய்கள் போகுது, கெரோட்டிட் ஆர்டரி இதெல்லாம். அப்போ இந்த இடத்துல கடிக்கும் போது ரத்தங்கள் பீச்சடிச்சு குழந்தைகள் இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. இதுதான் வந்துட்டு நாயில் வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம். என்னென்னா வந்து அட்டாக்ஸ், மாப் அட்டாக்ஸ் மாதிரி கும்பலாக வந்து நாய்ங்க அட்டாக் பண்ணுறது. இதுதான் வந்துட்டு ரெண்டு மெயின் விஷயமா டேஞ்சராக வந்துட்டு நான் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி rabies பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட்டு, rabies நாய் கடித்தா மட்டும்தான் rabies வரும். நாய் கடித்தாலே rabies வரும்ன்றது தப்பு. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ நாய்க்கு rabies அஃபெக்ட் ஆகிருக்கணும், அந்த நாய் கடிச்சாதான் rabies வரும். நாய் கடிச்சாலே rabies வந்துடும், எல்லா நாயும் சாவடி அப்படின்றது கரெக்ட் இல்லை. ஓகேங்களா? ஸோ எந்த நாய்க்கு rabies வந்திருக்கு அப்படின்றத வந்துட்டு நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியாதுன்னு மனுஷங்களால் கணிக்க முடியாதுன்றதுனால தான் நாய் கடிச்சாலே தடுப்பூசி போடுன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? எந்த நாய் கடிச்சாலும் உடனே தடுப்பூசி போய் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜென்ரலாக rabies நாய் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்து நாளில் இறந்துடும். அந்த நாய்க்கு rabies அஃபெக்டட் நாயாக இருந்ததுன்னா பத்தே நாள் தான் அதோட டைம். வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும், கண்ணுலலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கும், கண்ணு ரெட்டாக இருக்கும். எப்படி நல்ல உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நான் இருக்கேன், வாங்க மேடம் எப்படி இருக்கீங்க அப்படின்றேன். இப்போ இதே நான் வந்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வரும்போது நான் கத்தியெல்லாம் சுற்றிக்கிட்டு உள்ளே வந்தால் கொன்றுவேன் அப்படின்றேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க? அன்னைக்கு இந்த ஆள் இப்படி இல்லையே, லூஸ் மாதிரி இருக்கானே இப்போது அப்படின்னு நினைப்பீங்களே. அந்த மாதிரி டெய்லி வாலாட்டிக்கிட்டு இருக்க ஒரு நாய் திடீர்னு டிஃப்ரெண்ட்டாக லூஸு மாதிரி பிஹேவ் பண்ணுதுன்னா நீங்கள் யோசிக்கணும் அது ரேபீஸாக இருக்குமோன்னு. ஸோ அந்த நாயோட பிஹேவியரே மாறும், அக்ரெஷனாக மாறும். அப்படின்னு இருக்கும்போது உடனே கார்பரேஷனுக்கோ இல்லை ப்ளூ கிராஸ்க்கோ ஃபோன் பண்ணி இங்கே ஒரு டாகோட பிஹேவியர் சரியில்லைன்னு ரிப்போர்ட் பண்ணுறது நம்மளோட கடமை. ஸோ அந்த நாயை அப்புறப்படுத்தி அந்த டாகை வந்து தனியாக வச்சு அதை மோஸ்ட்லி இறந்துரும் பத்து நாளில். அந்த மாதிரி நாய்களை கடிக்கும் போது தான் நம்மளுக்கு rabies வருது. ஸோ இதுதான் வந்துட்டு பேசிக்காக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
ஸோ rabies பரவறதுக்கு, ஹியூமன் பாடியில் பரவறதுக்கு ஏன் சார் சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்குது?
இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அது ஏன் கடி எங்கே கடிக்குதுன்றதை பொறுத்து. இப்போ வந்து ஒரு நாய் வந்து காலில் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வைரஸோட ஸ்பீடு வந்து ஏழு மில்லிமீட்டர் பர் ஹவர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மில்லிமீட்டர் தான் நகரும். அதாவது இவ்வளோ கூட நகராது. அப்போ ஒரு நாளில் தான் இவ்வளோ நகரும். அப்போ காலில் இருந்து மூளைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? அவ்வளோதான் மேட்ரு. அப்போ காலில் கடிச்சு மூளைக்கு ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி வர்றதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு பல மாதங்கள் எடுக்குது. மூளைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான், மூளையில் போய் அதோட வைரஸ் மல்டிப்ளை ஆகி குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான், நெகிரி பாடிஸ்லாம் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் ரேபிஸோட அறிகுறிகள் வெளியே தெரியுது. அப்போ தான் வந்துட்டு அவன் அந்த ஜுரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, வேர்த்து போகிறது, வாயிலேருந்து அந்த ஜொல்லு ஊற்றுறது, அந்த தண்ணியை பார்த்தா பயப்படுறது, இந்த ஃபியூச்சர்ஸ்லாம் அப்போ தான் டெவலப் ஆகுது. அதனால தான் பல மாதங்கள் ஆகுது. ஆனால் அப்படியே உல்ட்டாவாக போட்டு பாருங்களேன், அந்த நாய் டேரெக்டாக உங்கள் ஃபேஸை கடிச்சிட்டு போயிடுச்சு. அங்கேருந்து மூளை எவ்வளோ தூரம்?
கொஞ்சம்
பக்கம். இப்போ கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வர்றதுக்கும் செங்கல்பட்டுலேருந்து சென்னை வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அப்போ ஜென்ரலாக பெரும்பாலும் வந்து நாய் காலை கடிக்குது, கீழே கடிக்குதுன்றதுனால தான் நம்மளுக்கு rabies வர்றதுக்கு பல மாதங்கள் ஆகுது. சில பேர் ஆசைப்பட்டு சீக்கிரம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வாய் மற்றும் தொண்டை பகுதியை காமிச்சிங்கன்னா அங்கே கடிக்கும். அங்கே கடிச்சதுன்னா உங்களுக்கு பல நாட்களில், ரொம்ப நாட்கள் எடுக்காது, கொஞ்ச நாட்கள்லேயே வந்து உங்களுக்கு rabies வந்துடும். அதனால் நம்ம இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் வந்து என்னென்னா, பல மாதம் எடுக்கும் அதனால் பிரச்சனை அப்படிலாம் அலட்சியமாக விடாதீங்க. அன்னோன் டாக் பைட்டாக இருந்ததுன்னா தடுப்பூசி போடுங்கன்றது தான் மெயினான அறிகுறி.
இப்போ rabies பரவிடுச்சு, rabies இருக்குதுன்றது தெரிஞ்சிச்சு. ஆனா இப்போ ஒரு மித்தா இல்லை வந்து நிஜமாலே அந்த ஒரு விஷயம் உண்மையான்னு தெரியல. rabies பரவுன எல்லா பர்சனுமே வந்து டாகோட பிஹேவியர் வந்துரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது ரியல்?
அதை பார்க்கறதுக்கு அப்படி தானே இருக்குது. அவங்க வந்து வந்து ஏன்னா அந்த rabies வைரஸ் என்னென்னலாம் விஷயங்கள் கொண்டு வருது அப்படின்னா, சிவியராக வந்துட்டு இந்த மசில் ஸ்பேசம், அதாவது தசைகள் வந்து ரொம்ப இழுத்து பிடிக்கிறத கொண்டு வருது. ஸோ அந்த தசைகள் அவன் அவன் வந்து ஒன்று சின்னதாக குடிக்கணும்னு தண்ணி குடிக்கணும்னு நினச்சானா இந்த இடத்துல அப்படி இழுத்து பிடிக்குது, அது அவனுக்கு ரொம்ப சிவியர் வலியை உண்டாக்குது.
ம். ம்.
அப்போ போக போக எப்படி ஆயிடுதுன்னா அந்த வலி ரொம்ப சிவியர் ஆகிட்டே போகுது. அப்போ அவன் அந்த தண்ணியை பார்த்தாலே பயப்படுறான், தண்ணியை நினச்சாலே பயப்படுறான்.
ம்.
அப்போ அந்த தண்ணியை காமிச்சாலே பயப்படுவான். இப்போ நாங்களாம் இருக்கும்போது அந்த தண்ணி பாட்டில் குலுக்கினாலே அவன் எங்கேயோ ஓடுவான்.
ம்.
ஸோ பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ஸோ அந்த பயம் வந்துட்டு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நாய் பிஹேவ் பண்ணுற மாதிரியே இருக்கும். ம் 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 இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ நம்ம அதனால் சொல்கிறோம் நாய் மாதிரி பிஹேவ் பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா rabies நாயும் அதே மாதிரி பிஹேவ் பண்ணும்.
ம்.
அதுக்கும் வந்துட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி சுத்தும், கத்தும், கீங் கீனும். இவனும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பான். அதனால தான் அந்த மாதிரி ஒரு பேச்சு வருதே தவிர மற்றபடி அவன் நிஜமான நாயா மாதிரி வால்லாம் முளைச்சி நாலு காலில் நடக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்றது கரெக்டாக கிடையாது. பட் ஆனால் அந்த ரேபிஸோட ஃபியூச்சர்ஸ்ன்றது அந்த ஹைட்ரோஃபோபியா. ஹைட்ரோனா வாட்டர், ஃபோபியானா பயம். ஸோ தண்ணியை பார்த்து ஒரு பயம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து வரும்ன்றது தான் இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே. ஸோ டாகுக்கு எங்கேருந்து சார் rabies பரவுது?
சி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வந்தீங்க?
நான் என் அம்மா மூலமா.
அம்மா அப்பா மூலயமா வரீங்க. அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னா அப்படியே ஜென்ரேஷன் போயிட்டே இருக்கா?
ஓகே.
ஓகே. அப்போது ஜெனட்டிக்ஸ் முதல் மனுஷன் எங்கேருந்து வந்தான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது, கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்.
அப்போ சில பேர் சொல்கிறாங்க குரங்குலேருந்து வந்ததுன்றாங்க.
ம்.
சில பேர் வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு ஸ்பீஷிஸ் தானே உருவா நம்ம மாதிரி ஜென்ரேஷன்ஸ், அதாவது நம்ம ஜீன்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆதி காலத்துலேருந்தே இந்த ரேபிஸ்லாம் இந்த உலகத்தில் இருக்கான்.
ஓகே.
புரியுதுங்களா? நம்மளாம் லேட்டஸ்ட்டாக உருவான லேட்டஸ்ட் மாடல் ஐஃபோன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்றாங்களே ப்ரோ, அதான் நம்ம. ஓகேங்களா?
ஓகே.
அவன்லாம் ஃபஸ்ட்டு மாடல். ஸோ இந்த கிருமி இந்த உலகன்றது நம்மளுக்கு சொந்தம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. வைரஸ், பாக்டீரியா, சாயிலில் இருக்கிற பூஞ்சை, ஆல்கே, இவனுங்க தான் முதல்ல சொந்தக்காரங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் உயிரினங்க, இவனுங்க தான் முதல் உயிரினம். இதுக்கு அடுத்த உயிரினமாக தான் ஒரு சின்ன சின்ன விலங்குகள் ஆரம்பிச்சுது, ஒரு சின்ன சின்ன மிருகங்கள் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் குரங்குகள், மனுஷங்கள் அப்படின்ற மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜெனட்டிக்ஸ் ஏற்பட்டிருக்கு. அப்போது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், கிருமிகளை வந்துட்டு தள்ளி வச்சுட்டு நம்ம வாழவே முடியாது.
நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஷார்ப்புன்னு, ஆமாம் நம்மளுக்கு மேலே, புரியுதா? முன்னோருக்கும் முன்னோர். அதனால தான் மியூட்டேஷன் பண்ணுறான். ஒரு ஒரு வருஷம் ஸ்ட்ரெயினை மாற்றுறான். எப்படி மாற்றுது? அதுக்கு யார் சொல்லித்தரா? புரியுதா நான் சொல்கிறது? நம்மளுக்கு இவ்வளோ அறிவு நம்ம பண்ணுறோம், அதுக்கு இவ்வளோன்ட்டு இருந்துக்கிட்டு கண்ணுக்கே தெரியாது, மைக்ரோன்றோம், மைக்ரோஸ்கோப்பில் வச்சு மட்டும்தான் பார்க்க முடியுன்றோம். அதுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது? புரியுதா? அப்போது அதெல்லாம் genetically they know, they have their own power. So அந்த மாதிரி இந்த வைரஸுங்க ஆதி காலத்துலேருந்து இங்கே இருக்குது. அப்போது இந்த விலங்குகளுக்குள்ளே டிரான்ஸ்மிட் பண்ணுறது தான் அதோட வாழ்வினம். புரியுதா நான் சொல்கிறது? இப்போ அந்த வைரஸுங்க அந்த பாக்டீரியா யோசிச்சு பாருங்க, rabies வைரஸ் பேசிக்கும், இந்த மனுஷங்களாம் எங்கேருந்து வந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அதுங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி அதுங்க நம்மளை பார்த்து சிரிக்கும். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இந்த உயிரினங்கள்ன்றது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. இந்த வைரஸோட வாழ்வியல் சைக்கிள் எப்படி இருக்குன்னா, ஒரு நாய்களையோ இல்லைனா ஒரு விலங்குகளையோ சார்ந்து தான் இருக்குது. அதுங்க குட்டி போடணும்னா ஒரு நாய் தேவை, ஒரு பூனை தேவை, ஒரு ஜங்கிள் அனிமல் தேவை. அதை போய் தாக்கிட்டு வைரஸ் உள்ளே போயிட்டு குட்டி போட ஆரம்பிக்குது. குட்டி போட்டுட்டு அது இறந்ததுக்கப்புறம் அங்கே அது பரவன இன்னொருத்தக்கிட்ட போய் இன்னொரு குட்டி போடுது. அதுதான் அதோட வாழ்வியல். புரியுதுங்களா? இப்போ நம்ம எப்படி வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம், லவ் பண்ணுறோம், ஒரு ஒரு குழந்தை பெற்றுக்கிறோம், அடுத்துக்கப்புறம் அவன் வளர்க்குறான், அவன் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுறான், குழந்தை பிறகு, இப்படின்னு நம்ம லைஃப் சைக்கிள் போகிற மாதிரி அவங்க லைஃப் சைக்கிள் அது. அதனால் இந்த வைரஸ் வந்துட்டு எங்கேருந்து வந்ததுன்னு கேள்வியே வேண்டாம். நம்மளுக்கெல்லாம் காட் ஃபாதர் அவங்க, அவங்க இங்கே இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்தோன்றது தான் ஆன்சர்.
ஓகே. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த டாக் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கு. ஸோ டெல்லியில் நம்ம பேச முடியாது. இப்போ திருப்பி அவங்க ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க, திருப்பி அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ சென்னையில் என்ன நிலவரம் அப்படின்றத யோசிச்சாலே ஒரு சைடு டாக் லவர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து பயங்கரமாக ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, வாய் இல்லாத ஒரு உயிரினத்தை போயிட்டு இப்படி பண்ணுறீங்க. ஒரு சைடு மனுஷங்க தான் முக்கியம்னு நினைக்கிறேன். இதில் எந்த பேட்டில் சார் ஆக்சுவலி நமக்கு தேவை?
சரி, இதில் ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சொல்கிறதுலையுமே வந்துட்டு லாஜிக் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு உயிரினத்தெல்லாம் வந்து கொல்லுவீங்கன்ற மாதிரி ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு என் குழந்தையே போயிடுது, என்ன என் ஒரு உயிரினத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்றது வந்துட்டு இந்த சைட்டு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்க உயிர் போகுது அப்படின்னா அது ரொம்ப ஆபத்து. ஏன்னா ஒரு மனுஷனாக நான் ஒரு மனுஷனை காப்பாற்றணும்னு தான் நினைப்பேன். புரியுதா நான் சொல்கிறது? அப்போது ரெண்டு பேரும் வந்து என்ன ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த நாய்கள் எண்ணிக்கை அதிகமாச்சு, எப்படி வந்து இந்த நாய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ rabies தொற்றுகள் அதிகமாகுது. அப்போது இந்த rabies தொற்றுகள் இன்றைக்கி வந் இன்றைக்கி நேற்று கிடையாது, பல வருஷமாக சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் எப்போத்துலேருந்தும் இந்த rabies பற்றி பேசி நமக்கு தெரிஞ்ச நினைவு தெரிஞ்சதுன்னு பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. நாய் வெறி நாய் சொறி நாய் இதெல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க. அப்படின்னு இருக்கும்போது இதுக்குன்னு தனியாக வந்துட்டு அனிமலுக்குன்னு தனியாக மினிஸ்ட்ரி இருக்குது, அனிமலுக்கு தனியாக வெல்ஃபேர் இருக்குது, அனிமலுக்குன்னு தனியாக என்ஜிஓஸ் இருக்குது. அப்போது அவங்களாம் இத்தனை நாள் வந்து ஏன் இந்த தெருநாய்களுக்கு rabies தடுப்பூசிகள் கரெக்டான முறையில் போடப்படலை, ஏன் இந்த நாய்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது? அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கு அனிமல் பர்த் கண்ட்ரோல்னு ஒன்று பண்ணுறாங்க. அதாவது நாய்களை கூப்பிட்டு ஸ்டெரிலைஸ் பண்ணி அதோட காதை வெட்டி விடுவாங்க, ஸோ that அடையாளத்துக்கு.
அதெல்லாம் வந்து ஏன் சீராக செய்யப்படலை? அதெல்லாம் பண்ணியிருந்தா இப்போ அதோட எண்ணிக்கைகள் கரெக்டாக இருந்திருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? rabies தொற்றுகள் நாய்ங்களுக்குள்ளவே ஃபஸ்ட்டு இருந்திருக்காது. இல்லைன்னா மனுஷங்களுக்கு எப்படி வரும்? புரிஞ்சா நான் சொல்கிறது? அப்போ இதெல்லாம் செய்ய தவறு, இதெல்லாம் செஞ்சிட்டேன்ற பேர்லையோ இல்லைனா வந்து செய்யாமல் சும்மா இருந்துட்டு அந்த காசெல்லாம் யார்கிட்ட போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் இந்த காரணத்தினால தான் இதோட எண்ணிக்கை இப்போ அதிகமாகி நிற்குது. நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக வருது. அப்போ நம்ம உயிருக்கு அச்சுறுத்தலாக வரும்போது இப்போ அப்புறப்படுத்துன்ற மாதிரி ஒரு இது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுங்களை கொல்றது கரெக்டாக இருக்காது. ஆனால் அந்த நாய்கள் வந்து இப்போ நம்ம இப்போ இன்றைக்கி ஒரு தீர்வு வேணும்னா இவங்களெல்லாம் வந்து கொண்டு போயிட்டு ஒரு ஷெல்டர் சைடில் ஒரு ஷெல்டர் ஹோமில் வச்சு அதில் எந்தெந்த நாய்களாக பாதிக்கப்பட்டிருக்கோ ரேபிஸ்னால அதுங்கெல்லாம் தானாகவே இறந்துடும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நல்லா இருக்க நாய்களை வந்து கருத்தடை பண்ணி நல்லா இருக்க நாய்களுக்கு rabies தடுப்பூசி போட்டு அதே மாதிரி நாய்கள் எல்லாத்தையுமே கருத்தடை பண்ணிட்டு அடுத்த ஜென்ரேஷன் எப்படி வரும்? ஒரு சில நாய்களை வந்துட்டு சின்ன யங்கு இப்போ தான் சின்ன கேர்ள் நாயாக இருக்குது, குட்டி கேர்ளாக இருக்குன்னா அதெல்லாம் வளர விட்டு ஒரு ரெண்டு குட்டி போட்டதுக்கப்புறம் அதுக்கு கருத்தடை, இந்த சைக்கிளை கரெக்டாக பண்ணணும். அப்படி பண்ணோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு கொண்டு வந்து அந்த ஒரு ஒரு தெருக்கு ஒரு நாய் ரெண்டு நாய் விட்டு போகிறதுல எந்த தப்பும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இந்த பாப்புலேஷன் இந்த சைடில் இருக்கிற அந்த அச்சமும் குறையும். என்னென்னா நாய்களெல்லாம் இப்போ கொண்டு போயிட்டாங்க, சரி பண்ணிட்டு கொண்டு வராங்க அப்படின்ட்டு. இந்த சைடில் நாய்களை கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதலும் இருக்கும். ஸோ ரெண்டு சைடுக்கும் ஒரு கரெக்டான தீர்வு வந்து இதுதான். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஒரு பார்வையில் வந்துட்டு இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல், அதே மாதிரி இந்த ஸ்டெரிலைசேஷன், அதே மாதிரி இந்த தடுப்பூசிகள் இதெல்லாம் கரெக்டாக போடணும். அதை விட்டுட்டு எல்லா நாயும் கொல்லுங்க அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எந்த ஸ்பீஷிஸே ஃபுல்லாக அழிஞ்சிருது, இல்லைன்னா கொலை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நாய்ங்க வர வர கொன்னுக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எத்தனை தான் கொல்லுவீங்க? யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? பூனை நோயே பரப்பாதுன்னு நினைக்கிறீங்களா? எலி நோயை பரப்பாதுன்னு நினைக்கிறீங்களா? பறவை நோயை பரப்பாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்தில் எல்லாருமே ஒருத்தரை சார்ந்து தான் இருக்கும். ஏன் மனுஷன் நோயை பரப்ப மாட்டானா? மனுஷனை மனுஷனை பரப்பிக்கிறது தானே ஹெச்ஐவி. ஹெச்ஐவினால டெய்லி எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கான்? அது எப்படி பண்ணுவீங்க? ஒருத்தங்கிட்ட இருந்து இன்னொருத்தர் கொரோனா வருது, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு தானே டிபி வருது. தொற்று நோயினாலே ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தர்கிட்ட வர்றது தானே. அப்படின்னு இருக்கும்போது அதுக்காக எல்லா மனுஷனையும் சாவடிச்சிரு. உங்கள் அப்பா கொரோனா எஃபெக்டாக இருக்காரா, இவரால் நூறு பேருக்கு பரவும், இன்றைக்கி இவர் காலி பண்ணு. இவங்க அப்பா ஹெச்ஐவியா, இவர் ரெண்டு மூணு பேருக்கு பரப்பி விட்டாருன்னா காலி பண்ணு, தப்பாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு சுப்பீரியர் ஸ்பீஷிஸ்ன்றதுனால நம்ம ஆதிக்கத்தை சின்ன அந்த நாய்ங்க மேலே காட்டக்கூடாது. புரியுதா நான் சொல்கிறது? அதே மாதிரி நம்ம நம்மளுக்கும் ஆபத்து வரக்கூடாது. அப்போ ஆபத்து வரக்கூடாதுன்னா அதுங்களை தனியாக கொண்டு போயிட்டு பராமரித்து கொண்டு வந்து விடுங்க. அதை விட்டுட்டு எல்லா நாய்களையும் சாகடிக்காதீங்க. அது வந்து கரெக்டாக இருக்காதுன்றது தான் நம்மளோட பார்வையாக வந்துட்டு இருக்குது.
இப்போ நீயா நானால ரீசெண்டாக கூட ஒரு பெரிய டிபேட், அது பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதனால ஒரு அதாவது ஒரு நாயால வந்துட்டு ஒரு சின்ன பையனோட உயிர் போயிடுச்சுன்னு அவங்க அப்பா சொல்லி அழுதாரு. இது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஒரு மாதிரி அதை வந்து இது இதெல்லாம் ஒரு ரீசனான்ற மாதிரி கூட பார்த்தாங்க.
ஆமாம்
ஒருத்தர் அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு வந்து அதுல அவரோட மூஞ்ச பார்க்கறதுக்கு கூட என்னால முடியலன்னு ஷோவை விட்டே போயிட்டாரு.
ஆமாம்
ஸோ இதை எப்படி நீங்க உங்க பார்வையில பாக்க?
சரி, இது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமான விஷயம். ஓகேங்களா? ஒரு நாயினால் வந்துட்டு அவங்க அவங்க குழந்தையே இறந்ததுன்றது ஏற்றுக்கவே கொள்ள முடியாது. இது கண்டிப்பாக இருக்குது. இது ஒரு சைடு தனியாக வைப்போம். இன்னொரு சைடு சொல்கிறேன், நாய் மட்டும்தான் இந்த ஆக்சிடென்ட்ஸை உண்டாக்குதா?
எத்தனை பஸ் டிரைவருங்க இடித்து ஸ்கூல் பசங்க இறக்குறாங்க, எத்தனை லாரி டிரைவருங்க ஓவர் ஸ்பீடில் வந்து எத்தனை ஸ்கூல் பஸ்ஸுகள் கவுந்து விழுந்திருக்கு, எத்தனை குடிமகன்கள் மது பிரியர்கள் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வந்து வண்டியை ஏற்றுறான், எத்தனை புள்ளிங்கோஸ் குயிங் குயிங் அப்படின்னு ஏற்றிட்டு போகிறாங்க. போயிட்டே இருக்கு லிஸ்ட்டு. மனுஷங்க மனுஷங்களை கொல்லது அதிகமாக, நாய் குறுக்க பூந்ததுன்னு ஒரு சென்சஸ் எடுத்தால் மனுஷங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நம்ம வந்து அவரோட ஒரு கேஸை வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் மறைச்சிட முடியாது. புரியுதா நான் சொல்கிறது? இதுதான் நடுநிலையான பார்வை. அவரோட ஒரு கேஸ், அவருக்கு அவர் குழந்தை நாயினால் இறந்தது ரொம்ப மனசுக்கு வலிக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆனால் அதே மாதிரி வேறு மனுஷங்க எந்த ஆக்சிடெண்ட்டும் பண்ணலையான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். நம்ம இந்தியாவில் அதிகமாக உயிரிழக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக்குக்கு அடுத்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், சாலை விபத்துகள். புரியுதா நான் சொல்கிறது? எத்தனை கேஸ் மேடம் பார்க்குறீங்க? லாரி வந்து ஹைவேல க ஃபேமிலியே போ போயிடுச்சு, ஆம்னி பஸ்ஸு கவுந்து ஊந்துருச்சு, ட்ரெயின் விபத்து, இப்போ சமீபத்தில் ஃப்ளைட் ஏர் இண்டியா நூற்றி நா ஐம்பது பேர் இரநூறு பேர் பேசஞ்சர் அகமதாபாத்தில் பிளாஸ்ட். புரியுதா நான் சொல்கிறது? ஸ்பாட் அவுட் அப்படின்னு இருக்கும்போது எத்தனை விபத்துகள் ஏற்படுது, அவங்க யாரை போய் குறை சொல்கிறது? அதனால் தயவு செஞ்சு ஒரு நாய் குறுக்க பூந்து அவர் இறந்ததுன்றது தனி கதையாக இருந்தாலும் அது உண்மை, அது வந்து நூற்றுக்கு நூறு ஏற்றுக்க முடியாதுன்றதாலும், ஆனால் மனுஷங்கள் அதுக்கு மேலே வந்து ஆக்சிடென்ட் உண்டாக்குறாங்கன்ற உண்மையை நீங்களாம் ஒத்துக்கணும். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ எப்படி வந்து அதுக்காக எல்லா மனுஷங்களும் வாகனங்களே இந்த இடத்துல ஓடக்கூடாது. குடிய நீங்கள் நீங்கள் ஒரு கரெக்டான கவர்மெண்ட் இருந்தால் ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள், டாஸ்மார்க்கெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள். குடிமகன்கள்னால ஆக்சிடென்ட் ஆகுதா இல்லையா, ப்ரூவனா இல்லையா, ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேசஸ் ஆகுதா இல்லையா, இந்த இடத்துல குடிக்கிறான், அந்த இடத்துல போலீஸ் செக்கிங் பண்ணி காசு வாங்குறாங்க, அப்புறம் அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் ஏன் நீங்கள் டாஸ்மார்க், ஏன் ஆல்கஹால், ஏன் ஓவர் ஸ்பீடிங், ஏன் வந்துட்டு வண்டிங்க, ஏன் லேன்ஸ் இப்படி இருக்குது இப்படின்னு பேசினா பேசிகிட்டே போகலாம். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அதனால் நாய் ஒரு வீக்கர் அனிமல்ன்றதுனால, அதுக்கு பேச வாய் இல்லைன்றதுனால மொத்த பழியும் அது மேலே போட்டுட்டு வேறு எது அதை ஒழிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட்டே நடக்காது, எல்லா குழந்தைங்களும் சூப்பராக போவாங்க, குழந்தைங்க வேறு ப்ராப்ளமே கிடையாதுன்ற மாதிரி பேச முடியாது. ஆனால் இப்போ நாய்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நாய் வந்து உங்கள் குழந்தைய நம்ம நம்ம குழந்தைய அட்டாக் பண்ணுது அப்படின்றதுக்காக இப்போதைக்கு அதை அப்புறப்படுத்தி ஷெல்டரில் வச்சு அதுங்களுக்கெல்லாம் பராமரித்து திருப்பி தெருவுக்கு ஒரு நாய் கொண்டு வந்தால் தான் மனுஷனுக்கு அழகாக நான் பார்க்குறேன். ஒரு டாக்டராக இங்கே நான் உட்காந்து எவ்வளோ சிம்பத்தியாக வேணால் பேசலாம், அச்சுறுத்தலாக பேசலாம். டாக்டர் ஐயோ rabies வந்துடும், இது வந்துடும், நாய்ங்களை rabies வந்துட்டால் மருந்தே கிடையாது, நாயெல்லாம் கொல்லுங்கன்னு. ஆனால் டாக்டரை தாண்டி ஒரு மனுஷ பார்வையாக பார்க்குறேன். ஒரு கொரோனா டைம் அப்போது ஒரு அம்மா வந்து என் குழந்தை கொரோனா சார் காப்பாற்றுங்கன்னும் போது என் உயிரை பணைய வச்சு தான் அந்த குழந்தைய காப்பாற்றுறேன். ஏன்னா அந்த குழந்தைக்கு கொரோனா இருக்கும்போது எனக்கு கொரோனா வராதா மேடம்? எத்தனை டாக்டருங்க கொரோனாவில் இறந்தாங்க, எத்தனை சிஸ்டர் கொரோனாவில் இறந்தாங்க, எத்தனை வார்டு பாய் கொரோனாவில் இறந்தாங்க. அவங்களாம் வந்துட்டு எனக்கு கொரோனா வந்துடும், எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதனால் வந்து கொரோனா பேஷண்ட்ஸ் நாங்கள் யாருமே பார்க்க மாட்டோம்னு சொல்லலை. எல்லாருமே கொரோனாவை தைரியமாக ஃபேஸ் பண்ணாங்க. சில பேர் இறந்தும் போனாங்க. ஏன்? ஒருத்தர் காப்பாற்றுறதுக்காக. அதே மாதிரி ஒரு சில நூறு நாயில் ஒன்று ரெண்டு நாய் rabies நாயாக இருந்ததுன்னா அதை பராமரித்து அதை வந்து நல்லபடியாக வழி அனுப்பிச்சி விட்டு மீதி நாய்களுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டு நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு சொசைட்டியில் இயங்குறது தான் நல்லா இருக்குமே தவிர, ஒரு மாதிரி தீவிரவாதி மாதிரி நாயை கட்டமைக்கிறது கரெக்டாக இருக்காதுன்றது என்னோட பார்வையாக இருக்குது. தவறாக இருந்தால் மக்கள் மன்னிக்கட்டும்.
ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் கொஷின், இதுவும் ஒரு சயின்டிஃபிக்லி தான். ஒரு one and half two years back வந்து வைரஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால இதை கேட்குறேன். டூ இயர்ஸ் பேக் வந்து அண்டார்டிகாவில் வந்து சம் சம் ரிசர்ச்சர்ஸ் போயிட்டு பண்ணும்போது இன்னும் வந்து ஜாம்பி வைரஸ் வந்து எத்தனையோ மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜாம்பி வைரஸ் வந்து அதுலேருந்து எடுத்திருக்காங்க. அது ஸ்டில் இன்னும் வந்து இருக்குது, உயிரோட ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு. இது எந்த அளவுக்கு சார், இது மித்தா இல்லை பரகுமா? சப்போஸ் ஆ
தெரியலையே, இந்த வைரஸை பற்றி நாங்கள் புக்கில் படித்தது கிடையாது.
ஓகே ஓகே
ஓகே, நேரில் பார்த்ததும் கிடையாது. இதெல்லாம் நம்ம நேரில் பார்த்த கேஸுன்றதுனால தைரியமாக சொல்ல முடியுது.
ஓகே
அது வந்து நான் மித்தாக தான் பார்க்குறேன்.
ஓகே
ஓகே, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைரஸ் வந்து எல்லோரும் மிருதன் படம் மாதிரி மாறுவாங்கன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க போல். வந்தால் ஃபேஸ்
அது வந்து வைரஸ் பற்றி பேசிட்டு இருக்கிறதுனால ஒரு ஜென்ரல் நாலேஜ்.
தெரியல. அந்த மாதிரி எதுவும் இப்போதைக்கு இல்லை. அப்படி வந்தாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் தயாராக இருப்போம்.
Okay
என்ன சொல்கிறீங்க?
okay sir, கண்டிப்பாக சார்.
கவலைப்படாதீங்க. உங்களை தொடணுன்னா என்னை தாண்டி தான் தொடணும். தைரியமாக போங்க.
இப்போ வந்து கொரோனா மாதிரியே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்குற மாதிரி வைரஸ் அந்த ரேபிஸ் வந்து பரவுச்சுன்னா உங்களோட பார்வை எப்படி இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு அப்படி வாய்ப்பு இல்லைன்னு பார்க்குறேன். ஏன்னா வந்துட்டு இது வந்து காற்றுல பரவக்கூடிய நோய் இல்லை. காற்றுல பரவுதுன்னா ஈஸியாக பரவும். இப்போ நான் ஒரு இரும்புறேன், உங்களுக்கு வந்து அது காற்று மூலியமாக பரவணும்.
Okay
ஆனால் இங்கே rabies பரவணும்னா ஒரு rabies அஃபெக்டட் நாய் கடிச்சாலோ இல்லை அதோட எச்சல் நம்மளோட பிளட்டில் கலந்தால் மட்டும்தான் வருது.
ஓகே
அப்படின்னு இருக்கும்போது அது அவ்வளோ ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியாது, unless and unless bite ஆகிற வரைக்கும்.
okay okay
so அவ்வளோ நாய்கள் எண்ணிக்கையை அதிகமாக்கி இன்னும் கருத்தடையே பண்ணாமல் நம்ம ஒரு நூறு கோடி பேர் இருக்கோம்னா ஒரு பத்தாயிரம் கோடி நாயை ஆக்கி விட்டு அந்த நாய்களை உலகம் ஃபுல்லாக அமுச்சு விட்டு அந்த நாய்களுக்கெல்லாம் வேறு rabies வந்து கடிச்சாதான் வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ஓகே.
அவ்வளோ தூரம் நம்ம விட மாட்டோம். ஓகேங்களா சார்? அதாவது நம்ம வந்து வேலை செய்யலைன்றது அரசாங்கத்து மேலே குற்றச்சாட்டு. அதுக்குன்னு இவ்வளோ மோசமாலாம் இருக்க மாட்டாங்க இந்த அரசாங்கமோ. கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.